ஓட வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது சின்ன வெங்காயம் மிளகு குழம்பு. அதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் நறுக்கியிருக்கேன், பூண்டு, வெங்காயம், தக்காளி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தனியா ஒரு ஸ்பூனு, மிளகு ரெண்டு ஸ்பூனு, வெங்காயம், தக்காளி. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது பார்த்தீங்கன்னா எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. கடுகு ஒரு ஸ்பூன். இந்த பக்கம் ஓரமாக பூண்டு போட்டுருவோம். கடுகு ஒரு புறம் வெடிச்சிட்டு இருக்கட்டும். இது ஒத்த பூண்டுங்க. ஒரு பன்னெண்டு சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா வறுபடட்டும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டுங்க. இந்த பூண்டு ஒத்த பூண்டு இதை நல்லா ஈஸியாக வதங்கிடும், மாவு மாதிரி வெந்துடுங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதோட புளி தண்ணி, அப்புறம் அரைச்ச விழுது, மிக்சி அலம்புன தண்ணி, தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். மிளகு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சோன்னா பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வேகும்போதே நம்ம தக்காளிகளை அப்படியே பிழிஞ்சு விட்டு சேர்த்துடலாங்க. அதோடு இது வேகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், வதக்க தேவையில்லை.
வெந்து வரட்டும், பார்க்கலாம். இல்லை குட்டி குட்டியாக தக்காளி கிடைக்கும் இல்லைங்களா, குட்டி தக்காளி, அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். காய் தக்காளின்னு கிடைக்கும், அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த தக்காளிங்கள் வந்து காய் மாதிரி நல்லா வெந்து வரும். கொதிக்கட்டும், பார்க்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் இதில் வெல்லம் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுடலாம். ஒரு மூடி நல்லெண்ணெய் சேர்த்து கொதிக்க விடுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வாழைப்பூ பொரியலுக்கு. அவ்வளோதாங்க, சின்ன வெங்காய குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.